Lifetuner Tamil YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய, மருத்துவம் மகத்துவம் பற்றி தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.
லட்சுமி பூஜை, இந்த எல்லா வகையான ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய ஐஸ்வர்ய பூஜை. பணம் பல மடங்காக பெருக வேண்டும். வீட்டில் நம்ம வச்சிருக்க தங்கம் பல மடங்காக பெருக வேண்டும். இந்த இனிய தீபாவளியில் தீபாவளியில் லட்சுமி பூஜை எப்படி பண்ண போகிறோம்? அப்போ மகாசக்திகளை உள்ளே வர வைக்கும் பொழுது கெட்டதெல்லாம் வெளியே தீர வேண்டும். தீபாவளி அன்னைக்கு மகாலட்சுமி பூஜை வந்து நம்ம பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கலசம் வைத்து விளையாட வேண்டும். எங்கே விளையாட வேண்டும்? தெய்வ அறையில்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
Life tuner நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Mayan senthilkumar. லட்சுமி பூஜை, இந்த எல்லா வகையான ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய ஐஸ்வர்ய பூஜை. பணம் பல மடங்காக பெருக வேண்டும். வீட்டில் நம்ம வச்சிருக்க தங்கம் பல மடங்காக பெருக வேண்டும். இந்த இனிய தீபாவளியில் தீபாவளியில் லட்சுமி பூஜை எப்படி பண்ண போகிறோம்? தீபாவளி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தீபாவளி மனசில் இருக்கக்கூடிய இருளெல்லாம் நம்மளை விட்டு போகணும். பல பட்டாசுகள் வெடிக்கும். அந்த பட்டாசுகள் எப்படின்னு தெரியுங்களா? நம்ம ஒரு தேங்காய் ஒட்டச்சா சிதறும் இல்லையா? அதே மாதிரி மனசில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் பிரச்சனைகள்லாம் இந்த பட்டாசு ஒலியை கேட்டு உங்களோட மனசில் இருக்கக்கூடிய சங்கடமெல்லாம் ஓடி ஒளியட்டும். அதில் வரக்கூடிய வெளிச்சங்கள் உங்கள் மனசுலையும் வரட்டும். அந்த பிரகாசம் இருக்கட்டும். அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. மகிழ் அப்படின்னால பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அப்படின்னு அர்த்தம். சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சி என்ற மந்திரமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓம் என்ற பிரணவமும் மகா பெரிய சக்தி கொண்டது. அப்போது சி என்ற மந்திரம் விரட்டிலுக்குரிய விஷயம். அப்போ மகா சக்திகளை உள்ளே வர வைக்கும் பொழுது கெட்டதெல்லாம் வெளியே தீர வேண்டும். அப்போ எப்பொழுதுமே ஆட்சி சரியாக இருந்தால், ஆட்சி என்றால் நம்ம மனசில் இருக்கிற மனசாட்சி, நம்மளுடைய இருக்கக்கூடிய அனைத்து வகையான தாது சத்துக்களும் எல்லாமே நிறைவாக இருந்தால், மன நிறைவாக இருந்தால் அத்தனையும் சாத்தியமே. தீபாவளி அன்னைக்கு மகாலட்சுமி பூஜை வந்து நம்ம பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கலசம் வைத்து விளையாட வேண்டும். எங்கே விளையாட வேண்டும்? தெய்வ அறையில் விளையாட வேண்டும் அப்படின்னாக்கா நம்ம உட்காந்து செருப்பு சாமான் மாதிரி கிடையாது. எல்லாமே ஒரு ஒரு நெல் போட்டால், ஒரு விதை போட்டால் விளையும் இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய சொல் போட்டு, அதாவது எனக்கு என்ன தேவை அப்படின்றது மகாலட்சுமி நம்ம சொல் போட்டு அந்த விளையுது பார்த்தீங்களா, அந்த ஆடல் ஆடல் பாடல், அதே மாதிரி சங்கீதம், அந்த மெசேஜஸ், அதேமாதிரி ஆன்மீகம், மந்திரங்கள், அதில் உள்ளே போந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ கீற்றுகள், இதெல்லாம் தெய்வத்துக்கு போய் சேரணும்னா கலசம். அதான் அம்ச கலசம், கலச அம்சம். அப்போது என்ன பண்ணுறோம், ஒரு கலசம், அது என்ன மெட்டீரியல் வேணாலும் இருக்கலாம். அந்த மெட்டீரியல் ஒரு காப்பராக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா நீங்கள் வந்து பஞ்சலோகமாக இருக்கலாம். எந்த பானை வேணால் எடுத்துக்கோங்க. சின்ன ஒரு பானையை எடுத்துக்கோங்க. அதில் கல் உப்பு ஒரு கைப்பிடி ரொம்ப முக்கியம். அப்போ சிவப்பு சந்தனம் ஒரு கைப்பிடி, பதினோரு ஒரு ரூபா காசு, கொட்டைப்பாக்கு ஒரு கைப்பிடி, அதெல்லாம் சார்ந்து சேர்ந்து இருக்கும். சார்ந்து அப்படின்னா அரைக்கணும் இல்லையா, அது மாதிரி அரைக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட போடலாம்.
இப்போ இந்த நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இடிச்சிட்டுலாம் இருக்க தேவையில்லை, அப்படியே போடுங்க போதும். அந்த காலத்தில் சொன்னது மாதிரி சாந்தாக அரைத்து உள்ளே போட்டாங்க. இந்த கொட்டை பாக்குக்கு எவ்வளோ பெரிய சக்தி இருக்குது பாருங்களேன். வா வா என்று ஈர்க்கக்கூடிய சக்தி. அதான் சொல்லுவாங்களா, அந்த காலத்துல குறி சொல்லும் பொழுது ஏலக்காய் கொட்டை பாக்கெல்லாம் மென்று வாயில வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் குறியே சொல்லியிருக்காங்க. சொல்வாக்கும் செல்வாக்கும் நாவின் அடியில் சுத்தமாக இருக்கும், அங்கே அசுத்தங்கள் ஓடி போகும், உடம்புல இருக்கக்கூடிய அசுத்தம்லாம் ஓடிடுமா. அப்போது தெய்வீகம் உள்ளே வரணும்னா நம்ம க்ளீன் பண்ணி வைக்கிறோம். ஸோ மகாலட்சுமி உள்ளே அம்சமாக உள்ளே வர வேண்டும், கலசமாக வர வேண்டும், கலச அம்சமாக இருக்க வேண்டும். அதுலேருந்து உங்கள் கடன் தீரணும். இந்த மகிழ்ச்சி, தீபாவளி என்ற அந்த மகிழ்ச்சி அந்த வருஷம் ஃபுல்லாக இல்லை, எப்பொழுதுமே இருக்க வேண்டும் அப்படின்னா மகாலட்சுமி பூஜை பண்ணுவாங்க. ஸோ பதினோரு ஒரு ரூபா காசு நீங்கள் அந்த கலசத்தில் போடுங்க, தண்ணியை உள்ளே ஊற்றிடுங்க, அவ்வளோதான். ஸோ சிவப்பு சந்தனமும் அந்த கல் உப்பும் சேர்த்து பார்த்தீங்களா, அதான் கல் உப்புலாம் முன்னாடியே வாங்கி வச்சிருங்க, ஓகேவா? அந்த கல் உப்புலாம் சேரும் பொழுது மிக மிக ரகசியமாக இருக்கும். க அந்த கொட்டைப்பாக்கு அப்படியே போட்டாலும் சரி, இடித்து போட்டாலும் சரி, எப்படி வேணாலும் இருக்கலாம். இதோடு நம்ம சூப்பரான ஒரு விஷயம் போட போகிறோம். பச்சை கற்பூரம் போட்டு அழகாக ஒரு தேங்காய் அப்படி வச்சுருங்க. அரளிப்பூ மாலை, நீங்கள் எந்த பூ வேணாலும் போடுங்க, அதில் அரளிப்பூ ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அப்போது அரளி அப்படின்பது மிக சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது தெய்வங்களுக்கு பிடிக்கக்கூடிய, அது மகாலட்சுமிக்கு பிடிக்கக்கூடிய விஷயம் அரளி. ஸோ அந்த அரளி என்பது அரட்டி வைத்து கொண்டிருக்கும், இருட்டில் வைத்து கொண்டிருக்கும் எல்லா சங்கடங்களையும் விரட்டி விட சக்தி அரளிப்பூக்கு உண்டு. நார்மலாக வீட்டில் அரளிப்பூ வந்து நம்ம வைக்கும் பொழுது மல்லிகைப்பூக்கு ஒரு குணம் இருக்கும், செம்பருத்தி பூக்கு ஒரு குணம் இருக்கும். அதே மாதிரி அரளிப்பூ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்லுவாங்க, அரளி என்பது விஷத்தை குறிக்குமே, அரளி விதை, அரளிப்பூ, அரளிக்காய். அந்த பூவில் பாருங்க எவ்வளோ மகத்துவம் இருக்குது. அப்போது உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தன்மையை போக்க வல்லது. ஸோ அதை தான் வந்து அந்த காலத்தில் சொன்னாங்க, அரளி என்பது இருளை போக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. ஸோ அதனால் அரளி பூ தொந்தெடுத்து அதை தொந்தெடுத்து அதை தொடுத்து மாலையாக்கி அந்த அந்த கலசத்துக்கு போடுங்க. அதை போட்டிங்கனாலே போதுமான விஷயம். மகாலட்சுமி அந்த அம்சம். அப்போது அந்த இடத்துல ஒரு பெரிய பீடிகை நடக்கும், அங்கே ஒரு சக்தி இருக்கும், அங்கே சக்தி பீடமாக மாறும் கலசம். ஸோ இதை போட்டாலே போதுமான விஷயம்தான். இப்போ தீபாவளி முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் காலையில் இந்த தண்ணீர் பற்றின உப்பு தண்ணி எல்லாம் கலந்து கரைச்சி வச்சுருப்பீங்களே, எல்லார் கையிலையும் வாங்கி அப்படி தலையில் தெளிச்சிட சொல்லுவோம். பீடை விலகும், அதோடு கடாட்சம் வந்து சேரும். ஸோ அன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு முன்னாடி விளக்கேற்றுவோம், நம்மளுடைய ப்ரேயர்ஸ் இருக்கும், நம்மளுடைய எல்லா வகையான அம்சங்களையும் கேட்போம். எல்லா அம்சம் என்ன? பண அம்சம், வேலையோட அம்சம். இந்த அம்சம்னாலே அழகு. வீடு அழகாக மாறும். வீடு அழகாக மாறும் பொழுது சந்தோஷம் மாறும். எப்படி மாறும்? அதிகப்படியாக மாறும். ஒன்றுலேருந்து ஒரு பக்கம் முன்னாடி குட்டி குட்டியாக எப்பயாவது சந்தோஷம் இருக்கக்கூடிய அது அப்படியே பெரிதாக மாறும். பெரிதாக மாறும் பொழுது அளவுகள் மாறும். அளவுகள் மாறுபன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாமே சந்தோஷமா இருப்பாங்க, சண்டை சச்சரவு இருக்காது. இதெல்லாம் தாண்டின பிறகு மகாலட்சுமிக்கு பிடிச்சது அருகம்புல்லும். அருகம்புல் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு மட்டும்தான் கிடையாது, நம்ம மகாலட்சுமிக்கும் பிடிக்கும். அப்படியே அருகம்புல் என்ன பண்ணுறோம், அதை தெளிக்கும் போது நம்ம வீடு ஃபுல்லாக தெளிக்கிறோம், ஆஃபீஸ் ஃபுல்லாக தெளிக்கிறோம். அந்த தீர்த்தம் கல் உப்பு, நம்ம சிவப்பு சந்தனம், இந்த கொட்டைப்பாக்கு ப்ளஸ் பச்சை கற்பூரம் சேர்த்து அந்த கலவை இருக்குது பார்த்தீங்களா, அதை எதில் தெளிக்கிறோம்? மா இலையில தெளிப்போம் இல்லையா? நீங்கள் அருகம்புல் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, அதில் தெளித்து பாருங்கள், மகாசக்தி மகாவீரிய காரிய சக்தியாக மாறும்.
ஸோ எப்பொழுதும் புத்தாடை அணிந்து எல்லா வகையான பூஜைகளும் பண்ணி இன்றிலிருந்து எங்கள் வீட்டில் மிக மிக அற்புதமான மகாலட்சுமி வீட்டில் இருப்பாங்க. இந்த நான் நோன்பு அழகாக நான் பண்ணியிருக்கேன், நான் உங்களை சாமி கும்பிட்டு வச்சுருக்கேன், எங்கள் வீட்டில் இனிமேல் எந்த குறையும் இருக்கக்கூடாது என்றது எல்லாரும் மனசுல இருக்கக்கூடிய ஒரு மகா மந்திரமாக இருக்கட்டும். சரி, அதே மாதிரி பார்த்து பத்திரமா வெடிலாம் வெடிங்க. அதே மாதிரி சந்தோஷமா இருங்க. அக்கம் பக்கத்தில் ஸ்வீட் கொடுக்கறதுலாம் இப்போ வந்து காலம் மாறி போச்சு. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடாக அழகாக சந்தோஷமாக புதுசாக உடை அணிந்து போகும். இது கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அந்த குறையாம இன்னைக்கு இந்த வர சந்ததிகள் அடுத்த பக்கத்து வீடு, அது ஃப்ளாட்ஸாக இருந்தாலும் வாங்க இந்த மாதிரி நம்ம ஸ்வீட்டை கொடுத்து திருப்பி ஆரம்பிப்போம், பழைய டெக்னிக்கை கொண்டு வரணும்னு சொல்லியே கொண்டு வரலாம். ஏன்னா அந்த மகிழ்ச்சி மாதிரி நம்ம கண்டிப்பாக எப்படா தீபாவளி வரும் அப்படின்னு நம்ம ஏங்கின காலம் உண்டு இல்லையா? அதே ஏக்கத்தையும் அதே சந்தோஷத்தையும் நம்மளுடைய வருங்காலத்துக்கும் சொல்லிக் கொடுக்கும். சரி, பக்கத்து வீட்டில் பா போய் வாங்க மாட்டாங்கப்பா, அவங்களுக்குள்ளே குறுக்கிக்கிறாங்க, கொடுத்தா வாங்கிப்பாங்க. அது எப்படி நம்மளுடைய நட்பு வட்டாரத்தையும் நம்மளுடைய சொந்த பந்தங்களையும் விரிவடைச்சே வச்சுக்கிட்டு இருக்கணும். இது காலப்போக்கில் அந்த சந்தோஷத்தை அடைந்தவர்கள் அந்த சந்தோஷத்தை நம்ம வருங்காலத்திற்கும் கொடுங்க. அந்த ஸ்வீட்டை கொண்டு போயிட்டு அதை வீட்டில் கொடுக்கும் பொழுது அதை வாங்கி அவங்க இருக்கக்கூடிய ஸ்வீட்டை நம்ம கொடுக்குற அந்த சந்தோஷமெல்லாம் எப்போ காசு கொடுத்தாலும் எவ்வளோ காசு கொடுத்தாலும் வராது. சமைச்ச உடனே அம்மா கொடுங்க, அதை கொண்டு போய் அங்கே போய் கொடுத்துட்டு வரணும். அந்த தட்டை வச்சுக்கிட்டு அந்த க வச்சுக்கிட்டு பையை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்கும். அந்த இதெல்லாம் இப்போ இல்லை. பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது வீட்டுக்கு நாங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு வரும்போது சந்தோஷம் இருக்கும். எல்லாரும் என் ட்ரெஸ்ஸை பார்ப்பாங்க, போட்டுக்கிறது எல்லாம் நடக்கும். ஆனால் இன்னைக்கு போட்டுட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே அந்த ஃபங்க்ஷனை பார்த்துட்டு டிவியை பார்த்துட்டு முடங்கிடுறோம், மொபைலுக்குள்ளே முடங்கிடுறோம். இதை உடைக்கும் ஒரு அந்த காலத்துலலாம் ஏன் வந்து கல்யாண காட்சிகள்லாம் மக்கள் கூடினாங்க, ஃபங்க்ஷனை வச்சாங்க, அங்கே பண்டிகைகள் வச்சாங்கனாக்கா மக்கள் கூட வேண்டும், அங்கே எல்லாரும் சமரசமாக இருக்க வேண்டும், அந்த இடத்துல எல்லாமே பகுபொருளாக இருக்க வேண்டும், கலந்து உரையாட வேண்டும், தனக்கு இன்ப துன்பங்களை ஷேர் பண்ணணும், கை வச்சிருக்கக்கூடிய தானியங்களையும் வச்சிருக்க சாப்பாடையும் ஷேர் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அதான் திருவிழா. தீபாவளியும் திருவிழா தான். வானத்தில் வெடிக்கக்கூடிய அந்த சிரிப்பும் வாயில இருக்கக்கூடிய அந்த சிரிப்பும் பக்கத்துலேயும் ஷேர் பண்ணுற அந்த இதில் வரும்பொழுது நல்ல ஒரு பந்தம், நல்ல ஒரு நட்பு நமக்கு போயிட்டே இருக்கும். நான் கதவை சாத்திட்டு உள்ளே இருப்பேன், தீபாவளியை முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை வட்டமாக இருக்கும் பொழுது ஒரு எண்டு வாழ்க்கை சுண்டி போன காலத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ எல்லா ஃபங்க்ஷனையும் எல்லா வகையான பண்டிகைகளையும் பக்கத்தில் நம்ம கொடுத்து அப்படி ஜாலியாக இருக்கு பழகி பாருங்கள். இதெல்லாம் நம்மளாம் அப்படி இருந்தோம், எங்கள் வீட்டிலலாம் அப்படி இருந்துச்சுங்க, பா தாத்தா பாட்டிலாம் இப்படிலாம் செஞ்சு கொடுத்தாங்கன்னு நம்ம வருங்காலத்துக்கு சொல்லிக் கொடுக்கணும், மறந்து போச்சு. இதுமாரி ஒரு ஸ்வீட்லாம் கொடுத்து ஷேர் பண்ணுங்கிற விஷயமே யார்கிட்டயுமே இல்லை. அதனால தான் இந்த பதிவில் இதை சொல்லிக்கிறேன். தவறாக இருந்தால் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இந்த சந்தோஷத்தை நான் அனுபவிச்சுட்டு தான் நம்ம தான் வந்து உட்காந்துருக்கோம். இது நம்மளுடைய வரும் சந்ததிகளும் அனுபவிக்க வேண்டும். அதனால தான் இந்த பதிவு. ஸோ மகாலட்சுமி பூஜை நம்ம வீட்டில் அழகாக வந்து கம்ஃபர்ட்டாக வந்து உட்காந்து எல்லா வகையான சௌகரியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும் பொழுது சந்தோஷம் ஏற்படும். இந்த கலசம் மட்டுமே வச்சாலே போதுமான விஷயம். அதே மாதிரி மற்றபடி நீங்கள் எப்போதும் போல் நீங்கள் எப்படி கும்பிடுவீங்களோ அதே மாதிரி கும்பிட்டுக்கலாம். இந்த கலசம் அடுத்த நாள் நம்ம தண்ணியை தீர்த்தம் தெளிச்சுட்டு அந்த தீர்த்தம் தெளிச்சிருங்க, அடுத்த நாள் வச்சுக்கவே தேவையில்லை. எல்லா கையிலுமே கொடுங்க, எல்லா நேரத்துலையும் போடுங்க. காராக இருந்தால் கார் மேலே தெளிங்க, பிஸ்னஸ்னால் பிஸ்னஸ் பிளேஸில் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் தானே, அதுவே போதுமான விஷயம்தான். இந்த கல் உப்பும் அதே மாதிரி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அந்த பாக்கு சிவப்பு சந்தனம்லாம் சிறக்கும் பொழுது சிவக்க வைக்கும் வாழ்க்கையை, நன்றாக இருக்கும் வாழ்க்கையை. எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி. சந்தோஷமா இருங்க. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்த்ராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன். கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்ப என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.